நம்ம ஊரில் விநாயகர் ரொம்பவே ஃபேமஸுங்க. அதுவும் நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு பிடித்தமான ஒரு சாமி அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா நம்ம விநாயகரை சொல்லுவோம். அதுவும் ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு சாமி கூட. மற்ற சாமி அப்படின்னா நம்ம ஒரு பயத்தில் ஒரு சாமி கும்பிடுவோம். பட் விநாயகர் அப்படின்னா ஒரு ஃப்ரெண்ட்லி அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜ் இருக்குது. நம்ம எல்லா கோயிலுக்கும் போனோம் அப்படின்னா கண்டிப்பாக விநாயகரை கும்பிடாம நம்ம வரமாட்டோம். ஸோ அந்த மாதிரி விநாயகர் சதுர்த்தி இப்போ தான் ரீசெண்டாக முடிஞ்சுது. விநாயகர் சதுர்த்தி எப்போ நாம் வந்து வீட்டில் விநாயகரை வச்சு கும்பிடுவோம். அந்த சிலையை 3 நாள் கழித்து நம்ம இந்த மாதிரி ஆத்தங்கரையிலையோ இல்லை குளத்துலையோ இல்லை இந்த மாதிரி ஏரியிலையோ நாம் வந்து கரைக்கிறது ஒரு வழக்கம். ஸோ நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் ஒரு இடத்துல இந்த மாதிரி போயிட்டு இந்த மாதிரி சிலைகளை வந்து கரைச்சிருக்கோம். ஸோ அதே மாதிரி அங்கே மக்கள் எவ்வளோ பேர் வராங்க, எவ்வளோ பேர் இந்த மாதிரி கரைச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற திங் நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க மக்களே, நாம் இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ, ஹாய், வணக்கம் and welcome to Salem Wonders. நம்ம சேனலில் ரெகுலராக ட்ராவலிங் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். நீங்கள் பார்ப்பீங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அட் the same time நம்ம சேலத்தை பற்றின அப்டேட்ஸும் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் then மறக்காமல் நம்ம சேலம் வண்டர்ஸ் சேனலுக்கு அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபாக பண்ணி விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
சேலம் மூக்கனேரி சிட்டிக்குள்ளார சில ஏரி தான் இன்னும் உயிரோட்டமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு ஏரி அப்படின்னா இந்த மூக்கனேரி சொல்லலாம். இங்கே இருக்கிற தண்ணி இங்கே இருக்கிறதுனால தான் சுற்றி இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டருக்கு நிலத்தடி நீர் மட்டம் எப்பயுமே கொஞ்சம் நல்ல உயர்ந்த மட்டத்திலே இருக்கிறதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா இந்த ஏரி தான். பாருங்கள், பின்னாடி இருக்கிறது ஏற்காடு தான். ஏற்காடுலேருந்து தண்ணி வந்துச்சு அப்படின்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா 2-3 ஏரி இருக்கும். அந்த ஏரி தாண்டி சிட்டிக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரி தான் ஃபஸ்ட்டு வரும். பறவைகள் சரணாலயம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பாருங்கள், நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணாங்க. ரெடி பண்ணிவிட்டு நிறைய பறவைகள் இங்கே வந்துட்டு போகுது அப்படின்ற மாதிரி நிறையா இந்த ஏரியா வந்து புதுப்பிச்சிருக்காங்க. அதுவும் இப்போ வந்து ஸ்மார்ட் சிட்டி அந்த ப்ராஜெக்டில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே வந்து பாருங்கள் வாக்கிங் டைல்ஸ் மாதிரி போட போகிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஏரியா வந்து உங்களுக்கு ரெனோவேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஒன்ஸ் முடிஞ்சிச்சு அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.
விநாயகர் வாங்குறப்ப எந்த அளவுக்கு மக்கள் கொண்டாட்டமாக இருப்பாங்களோ அதே அளவுக்கு விநாயகர் எடுத்துட்டு கரைக்க போகிறப்பையும் பயங்கர ஒரு கொண்டாட்டமாக வெளியே போவாங்க. பாருங்க, மக்கள் எந்த அளவுக்கு பயங்கர ஒரு கொண்டாட்டமாக போயிட்டு இருக்காங்க. இப்போ நான் அப்படியே நேராக மூக்கனேரிக்கு போயிட்டுருக்காங்க. அங்கே வந்து ஆன் the வே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா விநாயகர் சிலை எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. எப்பட்றா இது இவ்வளோ பெரிய சிலையெல்லாம் கரைப்பாங்களோ அப்படின்னு பயங்கர ஆச்சரியமாக பார்த்துட்டு போயிருந்தேன் நான். நேரம் ஆக ஆக மக்கள் கூட்டம் அலமோதிட்டு இருந்துச்சு. நான் இங்கே தான் இருக்கேன், பட் இத்தனை வருஷமாக இங்கே மூக்கனேரியில் கரைப்பாங்க அப்படின்றது எனக்கு இந்த வருஷம் தான் தெரியும். பயங்கர ஒரு விழா கோலமாக தாங்க இருந்துச்சு. சிட்டிக்குள்ளார இருந்து எல்லா இடமுமே இங்கே தான் வருவாங்க போல்.
முன்னாடியே சொன்ன மாதிரி சேலம் சிட்டியில் ஒரு மெயினான ஒரு ஏரி அப்படின்னா இந்த ஒரு ஏரியை சொல்லலாம். என்ன ரீசன் அப்படின்னா இது இன்னுமே யூஸில் இருக்குது. இன்னுமே இது வந்து நல்ல தண்ணி, எதுவும் கழிவு நீர்லாம் எதுவுமே கலக்காத ஒரு நல்ல தண்ணியாக இருக்குது. ஸோ அதில் வந்து எப்பட்றா இது கலப்பாங்க அப்படிலாம் நினைக்காதீங்க. இது ஆக்சுவலாக ஃபுல் அண்ட் ஃபுல் களிமண்ணால் தான் செய்கிறாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. களிமண்ணில் செஞ்சதுனால ஈஸியாக இது கரைஞ்சிருமா. ஸோ அதனால் தண்ணிக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மீன்லாம் இருக்குது. சண்டே வந்தீங்க அப்படின்னா மீன் மார்க்கெட்டே இங்கே இருக்கும். ஸோ இப்போ வந்து இதில் கரைக்கிறாங்க. ஸோ அப்படின்றப்போ உங்களுக்கு மீன்களுக்கு எதுவும் ஆகாது. இல்லாட்டி இங்கே கரைக்க விட மாட்டாங்க. பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வர்றப்பே வந்து நிறையா பெரிய பெரிய சிலைகளை கரைச்சி வச்சுருந்தாங்க. பாருங்கள், அப்படியே இங்கே இதுக்கோசரம் ஸ்பெஷலாக வந்து பயங்கரமாக கவர்மெண்ட் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. மக்கள் உள்ளே போய் கரைக்கிறதுக்கு ஸ்பெஷலாக இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அப்போ தான் மக்கள் ஈஸியாக உள்ளே போய் கரைக்க முடியும் அப்படின்றதுக்கோசரம்.
எந்த ஊர்பா நீங்க? என்னது? Okay okay. 108 சிலை கொண்டு வந்துக்கிறீங்களா?
கார்பரேஷன் நல்லா பிளான் பண்ணி கிரெயின் உதவியோட இங்கே இருக்கிற சிலைகள்லாம் கரைக்கணும். பெரிய பெரிய சிலைகள்லாம் வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் கரைக்கணும் அப்படின்னா கிரெயின் உதவி தேவை. இவர் தான் கிரெயின் ஆப்ரேட்டரு. இவர் தான் இங்கே இருக்கிற பெரிய சிலையெல்லாம் கரைக்க போகிறாரு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இங்கே வந்ததுலேயே இப்போதைக்கு இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சிலை, சிக்ஸ் பேக் விநாயகர். விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் பேக் சூர்யா மாதிரி சிக்ஸ் பேக்லாம் வச்சுருந்தாரு. பயங்கரமாக சூப்பராக ரெடி பண்ணியிருந்தாங்க. பயங்கர ஒரு பிரம்மாண்டமாக இருந்துச்சு.
சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க.
பயங்கர கூட்டமாக வந்துட்டு இருந்துச்சு. இவ்வளோ கூட்டத்துலேயும் அவர் பொறுமையாக வந்து எல்லா சிலையும் இதே மாதிரி நல்லா டைம் எடுத்து கரைச்சிட்டு இருந்தார். ஒரு சிலையை கரைக்கிறதுக்கு எப்படியும் ஒரு கால் மணி நேரமாவது ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த சிலையை இறக்குறாங்க. அந்த மாதிரி ஈஸியாக வந்து அவர் வந்து இந்த மாதிரி டைஅப் பண்ணி ஆக்சுவலாக அங்கே பின்னாடிலாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பரிசலில் வந்து அவங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க. இவங்க எல்லாமே ஒரு டீமாக வந்து கரைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லாமே ஒரு 2 to 3 days ஆகுமா இது அப்படியே கம்ப்ளீட்டாக கரையிறதுக்கு. ஸோ இது அப்படியே வந்து இங்கே கரைச்சிட்டு அப்படியே இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய சிலையெல்லாம் கரையில் கரைக்கிறாங்க. சின்ன சிலையெல்லாம் கரைக்கணும் அப்படின்னா, மீடியம் சிலையெல்லாம் கரைக்கணும் அப்படின்னா பாருங்கள், அவங்களே வந்து அப்படியே நம்ம நடந்து போயிட்டு அங்கே கீழே வந்து மீனவர், இங்கே மரவனேரி மீனவ குழுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து இருக்காங்க. அவங்க யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து மீன் வளர்ப்பாங்க. மீன் வளர்த்து சண்டே வெனஸ்டேலாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து மீன் வந்து ரெகுலராக நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த குரூப் வந்து அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த கரைக்கிறதுக்கு அவங்கள யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆக்சுவலாக நாம் போயிட்டு உள்ளே போய் கரைக்க முடியாது. நாம் சிலையை அவங்ககிட்ட கொடுத்துருவோம். அவங்க வந்து பரிசலில் போய் கரைப்பாங்க. நான் எப்படி கரைக்கிறாங்க அப்படின்றத நான் பின்னாடி பார்க்குறேன். நேரம் ஆக ஆக ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாருமே மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் வந்துட்டாங்க. ஸோ உள்ளே வந்து எல்லாத்தையும் விடாமல் அவங்களே போலீஸு, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு, இதே மாதிரி ஃபயர்ஸ் டிபார்ட்மெண்ட்டு இவங்க எல்லாருமே வந்துட்டு அவங்க வந்து பாருங்கள் இந்த மாதிரி பரிசலில் இந்த மாதிரி சின்ன சின்ன சிலைகள்லாம் வாங்கிக்கிறாங்க. பரிசலில் உட்காந்துருக்காங்க. அவங்க போயிட்டு கொஞ்சம் தூரம் போய் உள்ளே போய் கரைச்சிட்டு வருவாங்க. அந்த மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சின்ன சிலை அப்படின்னா இந்த மாதிரி பரிசலில் போகிறாங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் பெரிய சிலை அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு 4-5 சிலையாக ஒட்டுக்காக ரெடி பண்ணிக்கிறாங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஒரு படகு மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த படகுல இவ்வளோ சிலையும் ஒட்டுக்காக எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே ஃபர்தராக போயிட்டு அவங்க வந்து கரைக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க நல்லா இங்கே இருக்கிற இந்த மரவனேரி மீனவர் குழு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மரவனேரியில் மூக்கனேரி, சாரி மூக்கனேரி இந்த மீனவர் குழு இவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே இருக்கிற எல்லா சிலைகளையும் கரைக்கிறதுக்கு அவங்க உதவிகரமாக இருக்கிறாங்க. பாருங்கள், இந்த மாதிரி பரிசல் எடுத்துகிட்டு போயிட்டு கொஞ்சம் ஆழமாக இருக்கிற பகுதியில் அதை அப்படியே போட்டுருவாங்க. அது அப்படியே கொஞ்சம் கரைஞ்சிரும். இங்கவே இருந்துச்சு அப்படின்னா வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் கரையிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ நேரம் ஆக ஆக இன்னுமே நிறைய பேர் வந்துகிட்டே இருந்தாங்க. நான் கொஞ்சம் ஏர்லியராகவே வந்திருந்தேங்க. ஒரு 2 மணிக்கே மதியமே வந்துட்டேன். ஸோ நான் வரப்பே இவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் ஈவினிங் ஆச்சு அப்படின்னா இன்னுமே பயங்கர கூட்டமாயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அஸ்ஸாமட்டியிலேருந்தே அப்படியே பிளாக் பண்ணிடுவாங்களா ரோடெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க. வருஷம் வருஷம் இப்படி தான் நடந்துட்டு இருக்குமா. ஏன்னா நானும் ரோட்ஸில் மெயின் ரோட்டில் பார்க்குறப்ப எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி சிலைகளை எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. எல்லாருமே மேட்டூர் இல்லைன்னா வேற எங்கேயாவது காவேரி ஆறு அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலையும் போய் கரைப்பாங்க. நேரம் ஆகிட்டே இருந்துச்சு. அதுவும் மேகமூட்டமாகவும் காணப்பட்டுச்சு. நல்ல மழை வரும் அப்படின்னு சொல்லி நானும் பார்த்துட்டு இருந்தேன். பட் மக்கள் மழைக்கெல்லாம் பயப்படுற மாதிரி தெரில. ஏன்னா மக்கள் கூட்டம் கூட்டமாக வரத்துக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. மக்கள் பயங்கரமாக ஒரு கூட்டமாக தான் இருந்தாங்க.
கவர்மெண்ட்டும் நிறைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருந்தாங்க. ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்றதுக்கோசரம் இங்கே நிறையா தடுப்பு சுவர்கள்லாம் எழுப்பியிருந்தாங்க. இந்த மாதிரி ஃபயர் சர்வீஸ் ஏதாவது இன்கேஸ் ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்னா உடனே காப்பாற்றுறதுக்கு ரெஸ்கியூ டீம்லாம் ரெடியாகவே இருந்தாங்க. ஏன்னா நீர்நிலைகளில் எவனாவது ஒருத்தன் தூக்கிட்டு போய் நான் தான் கரைப்பேன்னு சொல்லிட்டு உள்ளே போய் குதிச்சாலும் குதிப்பான். அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்கும். அதே மாதிரி போலீஸ் ஏதாவது க்ரௌடு இருந்துச்சு அப்படின்னா க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு போலீஸும் வந்திருந்தாங்க. அவங்களும் வந்து நிறையா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு இந்த மாதிரி பஸ்ஸில் போலீஸ் நிறைய பேர் இருந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் வசதியும் அங்கவே இருந்துச்சு. In case of any risk அப்படின்னா உடனே ஆம்புலன்ஸும் வர மாதிரி அங்கவே இருந்துச்சு. அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைலாம் நல்லாவே எடுத்திருந்தாங்க. ஸோ மக்களே, நீங்களும் வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி ஜாலியாக விநாயகர் சிலையை கரைச்சிட்டு நீட்டாக எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் வீட்டுக்கு கிளம்புங்க. இன்னும் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நானும் வீட்டை நோக்கி கிளம்பிட்டு இருந்தேன் நானே. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பயங்கர க்ரௌடு வந்துடும். ஸோ அதனால் இப்போயே நம்ம கிளம்பிக்கிறது தான் நல்லது. Thank you friends, thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி சேலம் பற்றின அப்டேட்ஸு இல்லை அப்படின்னா travel tips, travel videos, travel பற்றின ஒரு பிளான்ஸு இந்த மாதிரி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம Salem Wonders சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.